đượcang mau được பைத்தியம் எப்படி கார் ஓட்டிச்சு கவனிச்சியா அம்மா இந்த ராத்திரியில பைத்தியம் எங்க எங்க வந்தது இது யாரோட பங்களா பாகுரு போய் பாப்போம் மெதுவா இறங்க என்னம்மா இது இந்த நேரத்துல என்ன விஷயம் வக்கீல் சார் அந்த வீட்டுல வச்சு உங்ககிட்ட எதுவும் என்னால பேச முடியல ஏன்னா அங்க எல்லாரும் என்ன பைத்தியம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நீங்க எதுக்காக என் வீட்டுக்கு அருணாச்சல வாத்தியாரா வந்தீங்க உங்களுக்கு தெரியாம உங்க பொண்ணு என்கிட்ட வந்து தனக்கு ஒரு வாழ்க்கை துணை தேடிக்க அந்த ஜெயராமனை பத்தி உளவரிய சொல்லுச்சு அப்படியா பையன் எப்படி சார் பைசாவுக்கு லாய்க்கில்ல இன்னும் எத்தனை நாளைக்கு சார் என் பொண்ணுக்கு கூட தெரியாம நான் பைத்தியக்காரியா நடிக்கணும் இது நான் தேர்ந்தெடுத்த முடிவில்லை நான் சட்டத்தை தான் சொன்னேன் அது உங்களுக்கு சாதகமா பட்டுச்சு நீங்கதான் பைத்தியக்காரியா நடிக்க சம்மதிச்சீங்க இது நீங்க தேர்ந்தெடுத்த முடிவுதான் இப்ப கூட சொல்றேன் நீங்க சம்மதிச்சா குழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை உங்க புருஷனையும் ஜெயிலுக்கு அனுப்ப கூடாது உங்க சொத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்க பைத்தியக்காரியா நடிக்கிறத தவிர வேற வழியே இல்லை

என்னம்மாวะ காணோம் நான் சிங்காரையவுக்கு போன் பண்ணிட்டேன். எனக்கு என்ன பண்றதுனே புரிய நீ ஏன் முதல்ல அந்த சிங்காரத்துக்கு ஃபோன் பண்ண அந்த பசன்ங்க இருக்கானுங்களா அவங்கள அவுட் ஹவுஸ்ல காணோம் நான் உடனே புரப்பிட்டு வரேன் பெரியம்மா பெரியம்மா நம்ம சின்னம்மாவ காணோமா திப்படி பைத்தியா ஓமா மாடியில தான் இருக்கா நான் பார்த்தேனே இவளுக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல

ஏ முதலாளி இவங்க பேர்ல கூட கொஞ்சம் சொத்து இருக்குல்ல ஆமா இப்ப இவங்க இங்க விட்டு வைக்கிறது நல்லது நம்ம இடத்துக்கே அடிச்சிட்டு போயிடுவோம் ஏண்டா இவங்களே யாராவது கிடைச்சிட்டு போயிட்டா சொத்து பூராவும் போயிடும் இந்த குட்டியை வெளியே தள்ளி கதவை சாமியை கொண்டா என்ன குரு தகச்சு போயிட்ட சிஷ்யனுக்கு உன் வீடு எப்படி தெரிஞ்சதுனா நீ தாய் புலினா நான் குட்டி புலி நீ எட்டடி அடி பாஞ்சா நான் பதினாறு அடி பாய் உன் பேர் அருணாச்சல வாத்தியார் இல்ல உன் சொந்த ஊர் திருநெல்வேலி இல்ல நீ சொன்னதுல உண்மை இல்ல உன் சிஷ்யன் எப்பவுமே அயோக்கியம் இல்லை பாத்தியா ஒரு பைசா அந்த வீட்டுல நான் விட்டு வைக்கல எல்லாத்தையும் இப்ப முன்னாடி வச்சிருக்கேன் ஏன் தெரியுமா நான் ஒரு சட்டத்தோட கண்ணுக்கு முன்னாடி நான் ஒரு ஆனா நானும் மனுஷன் தாயா அன்னபூர்ணி அம்மாவுக்கு புருஷன் சரியில்லை வயத்துல நெருப்பு கட்டின மாதிரி வயசுக்கு வந்த பொண்ணு சொத்தையும் பொண்ணையும் காப்பாத்துறதுக்கு அந்த அம்மா பைத்தியமா நடிக்கிறாங்க அவங்க வீட்டுல திரு நான் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருக்க மாட்டேன் அந்த அம்மா எனக்கு போட்ட சொத்துல உப்பு இருந்துச்சு நன்றி கடனா ஏதாவது இந்த ரவுடி ராவண இருக்கானே அவனுக்கு இந்த சொத்து மேல ஒரு கண்ணு அவங்க இதெல்லாம் வந்துட்டேன் இனிமே இதை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு இப்பதான்ப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஆமா உமா எங்க தான் இருக்காங்க இல்லப்பா அங்க உமாவையும் காணுமா ராவணனையும் காணுமா ராவணன் அப்பாச்சு

மூஞ்சில ஒரு குத்து விட்டா முப்பத்தி ரெண்டு அந்த போன் வழியா கொட்டி இந்த போன் வழியா வெளில வரும் யோ நான் என் பஞ்சாதிக்கு கட்டின தாலி பயிலகுது அவ யான கணக்கா ஊர்ல இருக்கா எனக்குதுக்கே இன்னொரு பொண்ணு பேர்ல தான் நான் ராவணன் பொண்ணுங்க விஷயத்துல நான் ராம பின்னையா நீ உமாவை தூக்கிட்டு போன யோ வக்கீல ராமாயணம் பட்சிக்கிறியா நீ ராவண சீத்தைய தூக்கிட்டு தான் போனான் சொல்லாம அது சொல்லாது பா வாயில துணி கட்டிக்கிறேன் நான் அன்னபூர்ணி அம்மாவை பத்தி எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும் அன்னபூர்ணி அம்மா பைத்தியம் இல்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு ஆமாமா பண்ணையும் உன் சொத்தையும் காப்பாத்ததுக்காக அந்த அம்மா பைத்தியம் மாதிரி இத்தனால நச்சுக்கணுக்குறாங்க அந்த அம்மாவை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு அதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு ஏன்னா அந்த வீட்ல நான் தின்ன சொத்துலயும் உப்பு இருந்துச்சுப்பா யோசிச்சு பார்த்தேன் அந்த அம்மாவுக்கு இப்ப இருக்கிற ஒரே பிரச்சனை அந்த சோமாரி பேமானி ஜெயராமன் தான் அவன் உமா மேல ஒரு கண்ணு வச்சுக்கிறான் விட்டா சின்ன பொண்ணை கட்டுருவான் அவன்

அங்கடா சிங்கத்தோட கூட்டுக்குள்ளேயே வந்துட்டீங்களா ஆமா சிங்கத்தோட பல்ல கொஞ்சம் தேய்ச்சி விடணும்னு தோணுச்சு அதான் மரியாதையா சொல்றேன் உமாவை இங்க விட்டுட்டு நீங்க எல்லாம் வெளியே போயிடு இல்ல உங்க உயிர் உங்களுக்கு சொந்தம் இல்ல சிங்காரோ அதையே தான் நாங்களும் சொல்றோம் மரியாதையா அன்னபூர்ணி அம்மா வெளியில அனுப்பிடு இல்லைன்னா உன் உயிர் உனக்கு சொந்தம் இல்ல நாங்க வாடகை அனுப்பலன்னா உங்க எல்லார் பல்லையும் உடைச்சி வெத்தலை பார்க்க போட வைப்பாங்க என்னங்கடா வேடிக்கை பாக்குறீங்க

シュッ。<noise>

அவரை பொண்ணுட்டு தான் சொத்தையும் பொண்ணையும் காப்பாத்தனும் எனக்கு சொத்தும் வேண்டாம் பொண்ணும் வேண்டாம் இதுக்கு பதில அன்னைக்கு வக்கீல் சார் சொன்ன மாதிரி இவரை நான் போலீஸ்ல ஒப்பிடிச்சிருந்திருப்பேன் இத்தனை இத்தாளா பைத்தியக்காரியா நடிச்சிருக்க மாட்டேன் இத்தனை இந்த சொத்தை நான் கட்டி பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையதான் அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை நீ கிடைச்சிருக்க எனக்கு ஒரு நல்ல இவரை கொண்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகணுமா வேண்டாம்ப்பா எல்லா சொத்தையும் இவரை எடுத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் எனக்கும் என் பொண்ணுக்கும் கஞ்சியோ கூளை ஊத்தி நீங்க காப்பாத்துவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு வாங்க போலாம் கொஞ்சம் கெட்டவங்களுக்கு ஆண்டவன் சந்தர்ப்பம் கொடுப்பா இது அவன் சந்தர்ப்பம் ஊர ஏமாத்தினான் போலீஸுக்கு டிம்கி கூட்டம் சட்டத்தான் ஆனா திருந்துக்கிறேன் திருடனாய் பார்த்து விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது வாத்தியாரே சொல்லுகிறாரு அப்புறம் உன் இஷ்டம்

சிஷ்யா குரு உனக்கும் புது ஜோடி கட்சாச்சு எனக்கும் பழைய ஜோடி வந்தாச்சு நமக்குள்ள ஒரு பந்து என்ன முதல்ல நீ குழந்தைய பாத்துக்கிறியா இல்ல நான் பாத்துக்கிறேன் நான்தான் இல்ல நான் தான் பாக்கலாம் ஒரு கை பார்ப்பேன் ஒரு கை பார்ப்பேன்